தமிழ் படைப்புகளுக்கு உலக அளவில் வழங்கப்படுகிற பெருந்தொகை கொண்ட விருது டான்ஸ்ரீ சோமா மொழி இலக்கிய அறவாரியம் வழங்குகிற இந்த விருது என்று கருதப்படுகிறது. இந்த விருது பெற்றதில் நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் இலக்கிய படைப்பாளிகளுக்கு இது ஓர் உந்து சக்தியாக திகழும் என்று நம்புகிறேன். எழுதி கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்லாமல் புதிதாக எழுத வேண்டும் என்று முனைகிறவர்களுக்கு இந்த விருது ஒரு ஊக்கமாக திகழும் என்று நான் கருதுகிறேன். இன்னும் நம் படைப்பாளிகள் ஆழம் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மாறிக்கொண்டிருக்கிற வாழ்வியலில் தமிழ் சமுதாயம் சந்திக்கிற பிரச்சனைகள் வேறு வேறு. தமிழ் சமுதாயத்தின் வழி உலகப் பிரச்சனைகளையும், உலகப் பிரச்சனைகளின் வழி தமிழ் சமுதாயத்தையும் படைப்பாளிகள் அணுகுவார்கள் என்று நான் நம்புகிறேன், விரும்புகிறேன்.
ஏறக்குறைய ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அதை பதிவிறக்கம் செஞ்சுருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அது மொழிக்கு கிடைத்த ஒரு விஞ்ஞான விருதாக நான் அதை கருதுகிறேன்.
அது தொடர் அது தொடர்பில் தான் வந்து Selliyal என்ற தகவல் ஊடகத்தையும் நாங்கள் ஒன்றரை வருஷமாச்சு.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிறுவனம் தொடர்ந்து வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் மொழியை அதிகமான பயன்பாட்டுக்கு ஆளாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஓகே.
தொடர்பான ஆழமான சிந்தனையும் உழைப்பும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. எனக்கு நிறைவும் நம்பிக்கையும் வருகிற போதுதான் ஒரு படைப்பை தொடங்குவேன். பாட்டு எழுதுவதற்கு ஒரு இயக்குனர் சொல்லுகிற சூழல் போதும். பாட்டு எழுதுவதற்கு ஒரு இசையமைப்பாளர் தருகிற மெட்டு போதும். படைப்பு என்பது உயிரை பீத்து கொண்டு வருகிறது. எப்போது உயிர் பீக்கப்படும் என்றோ, எப்போது இதயம் தூங்காமல் துடிக்கும் என்றோ, எப்போது புலன்கள் என்னை வற்புறுத்தும் என்றோ தெரியாது. அப்படி ஒரு நிர்பந்தம் இல்லாமல் நான் படைப்புகளுக்குள் பயணிப்பதில்லை.
Selliyal.